ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை நெல் பயிரோடு ஒப்பிட்டு சொல்லுவாங்க. ஒரு நெல் பயிர் எப்படி பிடுங்கி நடப்பட்ட இடத்தில் பாதுகாக்கப்பட்டு அறுவடை செய்யப்படுகிறதோ, அதேபோல் ஒரு பெண் பிறந்த இடத்திலிருந்து புகுந்த வீட்டிற்கு செல்லுகின்றாள். அங்கே அந்த கணவனால் பாதுகாக்கப்பட்டு அவள் முதுமை காலம் வரை அவனோடு சேர்ந்து வாழ்ந்து அந்த இடத்திலே தான் மடியணும். அதுதான் இந்நாள் வரைக்கும் மரபாக இருக்கிறது. பாதுகாக்கப்பட்ட பொருளுக்கு எதிர்காலம் உண்டு, பாதுகாப்பற்ற பொருள்களுக்கு சேதாரம் உண்டு. ஒரு பெண்ணாகப்பட்டவள் பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு போனால் அந்த வீட்டில் பல வகையான பிரச்சனைகள் எது வந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிக்கணும் அப்படின்றது சமயோசித குணத்தோடு சமாளித்து வென்று வர வேண்டும். இதை தான் சொல்லுவாங்க, ஏர் பிடிக்கிறவன் என்ன செய்வான், பானை பிடிக்கிறவன் பாக்கியசாலி. ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் எடுக்கின்ற முடிவுகளும் அவள் நடந்து கொள்கின்ற சாமர்த்தியத்திலும் தான் அந்த குடும்பம் மென்மேலும் வளரும்.